எல்லோருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். புத்தக கண்காட்சியில் ஒவ்வொரு நாளும் மாலையில் உங்களோட ஏதாவது ஒரு நூல் குறித்து அறிமுகம் செய்துட்ருக்கேன். தேசாந்திரி அரங்கு எண் 220லிருந்து இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சியில் நான் வாங்கின அல்லது நான் முக்கியம் நினைக்கக்கூடிய நண்பர்கள் பலரும் கேட்ட சில புத்தகங்களை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம புத்தகங்களை தேடி பார்ப்பதும் எதை படிப்பது அல்லது எந்த புத்தகம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத கேட்பதுங்கிறதும் வழிநடத்தப்பட வேண்டியிருக்கு. நானும் என்னுடைய நண்பர்கள் சிலரும் தீவிர வாசகர் சிலரும் சொல்லுகிற ஆலோசனைப்படி தான் புத்தகங்கள் வாங்குவேன். அதே போல் என்னை தேடி வந்து கேட்கக்கூடிய பலருக்கும் என்னென்ன புத்தகங்கள் வாங்கலாம் அல்லது என்ன புத்தகங்கள் முக்கியமானதுங்கிற தகவல்களை சொல்லுவேன். நிறைய நேரங்களில் இங்கே 800க்கு மேற்பட்ட கடைகள் இருக்கிறதுனால எல்லா அரங்குகளையும் என்னால் பார்வையிடவோ போகவோ முடியல. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் சில புத்தகங்களை நான் இன்றைக்கி உங்களுக்கு சிபாரிசு செய்யலாம்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த ஆண்டு வந்து இவருடைய கவிஞர் சுகுமாரன் அவர்களுடைய புதிய கவிதை தொகுதி வெளியாக இருக்குது. அவர் வந்து தமிழ் நவீன கவிதையினுடைய மிக முக்கியமான ஒரு கவிஞர். கோடைகால குறிப்புகள் அப்படிங்கக்கூடிய அவருடைய கவிதை தொகுப்பு வந்து நவீன கவிதை உலகில் வந்து ஒரு பெரிய பாய்ச்சலை ஏற்படுத்திய கவிதை தொகுப்பு. எனக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு கவிஞர் வந்து கவிஞர் சுகுமாரன். அவருடைய நீண்ட காலத்துக்கு அப்புறம் அவருடைய கவிதை தொகுப்பு வந்திருக்கு. இது அவருடைய 7வது கவிதை தொகுப்பு. காலச்சுவடு பதிப்பகம் இவருடைய கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைக்கு மறுநாள் ஆனால் புதன்கிழமை அல்ல அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பினுடைய பேரே நீங்கள் கேள்விப்பட்ட உடனே தோணும் ஒரு விசித்திரமாக இருக்கே அப்படின்னு. கவிதைகளும் அப்படிப்பட்டது தான். கவிதைகளை வந்து நான் எல்லா கவிதைகளையும் அல்ல, தேர்வு செய்யப்பட்ட கவிதைகளை அதிலேருந்து படித்தேன். அற்புதம். இந்த ஆண்டில் ஒரு கவிதை நூலில் இந்த நூல் வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். உங்களுக்கு கவிதை படிப்பவர்களாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக அந்த நூல் உங்களுக்கு பிடிக்கக்கூடும். அதுபோல் நேஷனல் புக் ட்ரஸ்ட்டை பொறுத்த மட்டும் அவங்க ஒவ்வொரு ஆண்டும் மொழியாக்க நூல்களில் நிறைய கொண்டு வருவாங்க. சில அரிய நூல்களையும் பதிப்பிக்கிறாங்க. பல ஆண்டுகளாக நம்ம தேடிட்டு இருந்த ஆனால் கிடைக்காத ஒரு நாவலை இப்போ திரும்ப வெளியிட்டிருக்காங்க. சீர்சேந்து முங்கோபாத்தியாயா அப்படிங்கிற ஒரு வங்காள எழுத்தாளர் எழுதின கரையான் அப்படிங்கிற நாவலை இப்போ திரும்பி கொண்டு வந்திருக்காங்க. இந்த நாவல் என்ன மாதிரியானது அப்படின்னா, ஒரு 30-40 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையை இவ்வளவு துல்லியமாக நவீனமாக ஒரு வாழ்க்கையினுடைய அந்த அபத்தத்தை சொல்லக்கூடிய ஒரு நாவல். கரையான் வங்க மொழியில் வெளியாகி மிகப்பெரிய கொண்டாட்டத்துக்கு உள்ளான நாவல். தமிழ்லையும் அந்த நாவலுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது. கரையானை இப்போ அவங்க மறுபதிப்பு செய்திருக்கிறாங்க. அதே அரங்கத்துக்கு போனீங்கன்னா அவன் காட்டை வென்றான் அப்படின்னு ஒரு சின்ன நாவல் இருக்குது. இந்த நாவல் வந்து ஒரு 100 சொச்சம் பக்கங்கள் உள்ள சின்ன நாவல் தான். ஆனால் இந்த நாவலோடைய சிறப்பு என்னென்னா, ஓல்மேன் அண்ட் சீங்கிற ஹெமிங்வேயினுடைய நாவல் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு நிகராக சொல்லப்பட்ட ஒரு நாவல். அந்த நாவல் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய ஒரு நாவல். தலித் மக்களோட வாழ்க்கையை பேசக்கூடிய ஒரு நாவல். மிக முக்கியமான ஒரு படைப்பு அப்படின்னு தான் நான் அதை சொல்லுவேன். இது போலவே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா தமிழ்நாட்டில் காந்தி வேறு வேறு ஊர்களுக்கு வந்திருக்காரு. காந்தியினுடைய தமிழக பயணங்களை எல்லாத்தையும் தொகுத்து தமிழ்நாட்டில் காந்தி அப்படிங்கிற ஒரு நூல் வந்து விகடன் பதிப்பகத்தில் இருக்குது. இது புதிய நூல் அல்ல. ஆனால் இந்த நூல் என்ன அப்படின்னா, வெளியாகி ஒரு 4-5 ஆண்டுகள் ஆனாலும் கவனித்து நாம் வாங்க வேண்டிய ஒரு நூல் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த தமிழ்நாட்டில் காந்தி அப்படிங்கக்கூட நூல் நீங்கள் படிச்சீங்கன்னா காந்தியினுடைய வருகையை பற்றியும், காந்தி வந்து எங்கெங்கெல்லாம் போனார், என்னெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவருக்கு கிடைத்தது, எப்படி ஒரு வரவேற்பு இருந்தது அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கிட முடியும். சிறுகதை தொகுப்புகளை பொறுத்த மட்டும் நிறைய புதிய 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 சிறுகதை தொகுப்புகள் வந்திருக்கு. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் யாவரும்.com அப்படிங்கிற அவங்க யாவரும் பதிப்பகம் அப்படிங்கிற ஒரு பதிப்பகத்தை நடத்துகிறாங்க. அவர்களோட சிறப்பு இந்த ஆண்டு வந்து இளம் படைப்பாளிகள், அதிலும் குறிப்பாக 10க்கு மேற்பட்ட இளம் எழுத்தாளர்களுடைய புதிய சிறுகதை தொகுப்புகளை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பதிப்பகம் தொடர்ந்து சிறுகதை தொகுப்புகளை கொண்டு வர்றதும், அந்த சிறுகதை தொகுப்புகள் தமிழில் ஒரு புதிய வரவாக இருப்பதும் ரொம்ப ஆச்சரியம். சென்ற ஆண்டு அவர்கள் கொண்டு வந்த சுனில் கிருஷ்ணனுடைய ஒரு நூல் தான் யுவ புரஸ்கார் விருது பெற்றது. இந்த ஆண்டும் அவர்கள் 10க்கு மேற்பட்ட இளம் படைப்பாளிகளோட புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் யாவரும் பதிப்பகத்துக்கு போங்க, அவங்க இருக்கக்கூடிய சிறுகதை நூல்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒவ்வொருத்தராக சொன்னால் அந்த 10 பேரையும் நான் சொல்லணும், உங்களுக்கு நிச்சயமாக அதில் இருக்கக்கூடிய சிறுகதை தொகுப்புகள் பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போலவே சந்தியா பதிப்பகத்துக்கு போனீங்கன்னா அவங்க வந்து மொழியாக்க நூல்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக வரலாறு சார்ந்த மொழியாக்க நூல்கள் நிறையாவே அவர்கள்ட்ட இருக்குது. எதிர் பதிப்பகத்தை பொறுத்த மட்டும் அவங்க மொழிபெயர்ப்புகளில் தேர்வு செய்யப்பட்ட நல்ல மொழிபெயர்ப்புகளை கொண்டு வருவாங்க. இந்த ஆண்டு அவங்க மிக முக்கியமான ஒரு நாவலை மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன நாவல் அப்படின்னா, கசார்களின் அகராதி அப்படிங்கிற சொல்கிற நாவல். மிலோராத் பாவிக் அப்படிங்கிற ஒரு செர்பிய எழுத்தாளருடைய நாவலை மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப படிக்க கஷ்டமான, ஆங்கிலத்தில் படிக்கும் போதே கூட வந்து அவ்வளோ சிரமமான ஒரு நாவல், ஒரு போஸ்ட் மாடர்ன் நாவல்னு சொல்லலாம். இந்த நாவல் வந்து ஒரு அகராதி போல் எழுதப்பட்ட ஒரு நாவல். நேரடியாக நம்ம நாவல் படித்தோன்னா ஒரு கதை வரும், அந்த கதையில் கதாபாத்திரங்கள் வரும், அப்படிலாம் இருக்காது. ஒரு அகராதியில் ஆ வரிசையிலேருந்து வரும் இல்லையா, அதுபோல் அகர வரிசையில் தொகுக்கப்பட்ட ஒவ்வொரு பத்திகள் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு கதை இருக்க, ஒரு நிகழ்வு அல்லது ஒரு புதிர் இருக்கக்கூடியது. இந்த புத்தகத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த புத்தகம் ஆங்கிலத்தில் வெளியாகணும் போது 2 எடிஷன்ஸ், ஒன்று வந்து மேல் எடிஷன், ஃபெமேல் எடிஷன் அப்படின்னு ஆண் புத்தகம் பெண் புத்தகம்னு இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது எப்படிங்க ஒரு புத்தகம் ஆண் புத்தகமாக பெண் புத்தகமாக இருக்கும் அப்படின்னா, படித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும், அது ஒரு புதிர். தமிழ்லையும் அந்த 2 வடிவத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த கசார்களின் அகராதிங்கிற புத்தகத்தினுடைய ஆண் பதிப்பு பெண் பதிப்பு இரண்டையுமே வெளியிட்டிருக்கிறாங்க. இரண்டுமே என்ன அப்படின்னு சொன்னால் நல்லா மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதை மொழிபெயர்த்திருக்கக்கூடியவர் வந்து அதை மொழிபெயர்க்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படி ஒரு எளிதாக அந்த மொழிபெயர்ப்பு செய்ய முடியாது. மொழிபெயர்ப்பாளருக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். உலக சிறுகதைகளை தொடர்ந்து மொழிபெயர்த்து வரக்கூடியவர் கார்த்திகை பாண்டியன். இந்த ஆண்டும் அவர் உலகத்தினுடைய மிகச்சிறந்த கதைகளை மொழிபெயர்த்து துண்டிக்கப்பட்ட தலைகள் அப்படின்னு ஒரு சிறுகதை தொகுப்பு கொண்டு வந்திருக்காரு. இதுவும் எதிர்பதிப்பகத்தில் தான் கிடைக்குது. இந்த நூல்களெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து உங்களுக்கு சிறார் இலக்கியம் படிக்கிறதுல ரொம்ப விருப்பமாக இருந்தால் ஜன்னலில் ஒரு சிறுமி அப்படிங்கிற புத்தகத்தை படிங்க. அது நிறைய காப்பிகள், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான காப்பிகள் வேறு வேறு மொழிகளில் விற்பனையான ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடும். சொற்கள் அப்படின்னு சொல்லி கிரியா பதிப்பகம் ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. லாக் பிராவர் அப்படிங்கிற ஒரு கவிஞருடைய ஒரு நூல். இந்த பிராவருடைய கவிதைகள் வந்து சர்வதேச அளவில் மிக முக்கியமான கவிதைகள். கிரியாவில் வந்து அந்த புத்தகம் இருக்குது. நேற்று கூட ஒரு நண்பர் என்னிடம் கேட்டார், காஃப்காவினுடைய நூல்கள் ஏதாவது தமிழில் வந்திருக்கா, தமிழில் நான் காஃப்காவை படிக்கணும்னா என்னெல்லாம் நூல்களை சிபாரிசு செய்வீங்கன்னு. தமிழில் காஃப்காவினுடைய நூல்களை படிப்பதாக இருந்தால் விசாரணை அப்படிங்கக்கூடிய காஃப்காவினுடைய மிக முக்கியமான நூல் கிரியா பதிப்பகத்தில் இருக்குது. இது போலவே காஃப்காவினுடைய டைரி குறிப்புகளை, அவருடைய காஃப்காவினுடைய கட்டுரைகளை எல்லாம் சா தேவதாஸ் மொழியாக்கம் செய்திருக்கிறார். இது வந்து வஉசி நூலகம், அதில் வந்து காஃப்காவினுடைய இதுக்கு படைப்புகள் கிடைக்கிது. உருமாற்றம் அப்படிங்கிற பேரில் காஃப்காவினுடைய சிறுகதைகள் எல்லாம் தமிழினி பதிப்பகத்தில் இருக்குது. காஃப்காவை நீங்கள் படிப்பதாக இருந்தால் அந்த நூல்கள் எல்லாம் படிக்கலாம். இன்னொரு நண்பர் கேட்டார், காந்தியை பற்றிய முக்கியமான நூல்களை சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு. காந்தியை நீங்கள் படிப்பதாக இருந்தால் மிக முக்கியமான புத்தகமாக நான் சொல்கிறது வந்து லூயி ஃபிஷர் மொழிபெயர்ப்பு எழுதிய காந்தி. அந்த காந்தியினுடைய புத்தகத்தை தி ஜ ர அப்படிங்கிற அவர் தான் மொழியாக்கம் செய்திருக்கார். காந்தி எழுதிய சத்திய சோதனை நூலையும் இந்த லூயி ஃபிஷருடைய நூலையும் படித்து பார்த்தீங்கன்னா காந்தியே இவ்வளவு தூரம் இவ்வளவு நுண்மையாக எழுதியிருப்பாரான்னு வியக்க வைக்கக்கூடிய ஒரு நூல். இந்த நூலிலிருந்து தான் காந்தி திரைப்படம் உருவாக்கப்பட்டுச்சு. அந்த நூலை நீங்கள் படிக்கலாம். வின்சென்ட் சீன் அப்படிங்கிறவர் வந்து காந்தியை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்காரு. அது மிகச்சிறப்பான புத்தகம். ரோமன் ரோலேந்து வந்து காந்தியை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அது படிப்பதற்கு நல்ல ஒரு நூல். காந்தியை பற்றியே ஒரு 50க்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்குது. பெரும்பான்மையான நூல்கள் இங்கே கிடைக்கிது. சர்வோதய இலக்கிய பண்ணைங்கிற அரங்குக்கு நீங்கள் விஜயம் செய்தீங்கன்னா அங்கே காந்திய நூல்கள், வினோபாவை பற்றிய நூல்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பருந்து பார்வையில் நான் சில புத்தகங்களை இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகம் செய்திருக்கேன். வரக்கூடிய எல்லா நாட்கள்லையும் இதே போல தான் உங்களுக்கு என்னுடைய பரிந்துரைகளை நான் இனி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயம் நாளையும் அதுக்கு அடுத்த வரக்கூடிய நாட்கள்லையும் என்னுடைய பரிந்துரைகளை உங்களுக்கு சொல்லுவேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.